இன்று வாராகி அம்மனுக்குரிய வளர்பிறை பஞ்சமி திதி. அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் கற்பூரவல்லி செடி உங்கள் வீட்டில் இல்லை என்றால் மகாலட்சுமியின் அம்சமான கற்பூரவல்லியை இன்றே நட்டு வையுங்கள். சம்பாதித்த பணம் கையில் தங்க வேண்டும், கடன் பிரச்சனை விலக வேண்டும், கற்பூரவல்லியை நட்டு வையுங்கள். கிள்ளி நட்டாலே செழிப்பாக வளரும் கற்பூரவல்லி உங்கள் வீட்டில் இருந்தாலே போதும், பணம் உங்களை தேடி வரும். வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான தீபம் கற்பூரவல்லி தீபம். வளர்பிறை பஞ்சமி திதியாகிய இன்று கற்பூரவல்லி தீபம் ஏற்றுங்கள். ஒரு தாம்பூல தட்டெடுத்து 5 கற்பூரவல்லி இலைகளை பரப்பி வைத்து ஒவ்வொரு இலையின் மேலும் ஒரு மொட்டு உடையாத கிராம்பை வைத்து ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைத்து தீபமேற்றுங்கள். வாராகி அம்மனின் படத்திற்கு முன்னால் கற்பூரத்தை எரிய விட்டு பின்னர் எரியும் கற்பூர தட்டை வீடு முழுக்க எல்லா அறைகளுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த வாசனைக்கு கிருமிகள் மட்டுமல்ல, எந்த தீய சக்திகளும் வீட்டிற்குள் இருப்பதில்லை என்பதுதான் நம்பிக்கை. எல்லா அறைகளிலும் காட்டிய பிறகு பூஜை அறைக்கு கொண்டு வந்து வாராகி அம்மனின் படத்திற்கு முன்னால் வைத்து தீபதூப ஆராதனை காட்டி பிரார்த்தனையை ஏறெடுங்கள். தெய்வீக செடியாகிய கற்பூரவல்லி வீட்டிலிருந்தாலே தீராத கடன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும். வாஸ்து பிரச்சனை தீர எப்படி வடகிழக்கு திசையில் துளசியை வளர்க்கிறோமோ அப்படியே கற்பூரவல்லியை தினமும் காலையில் பார்த்தாலே போதும் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. தரித்திரத்தை விரட்டி அடித்து சகல சௌபாக்கியங்களையும் வீட்டிற்கு கொண்டு வரும் கற்பூரவல்லி தீபம். அகத்திய முனிவரின் கைவரிசையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றுதான் கற்பூரவல்லியின் மூலிகை தன்மை. பிரார்த்தனை முடியும் வரை தீபத்தை அணையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தெய்வ சாநித்தியம் உச்ச நிலையில் இருக்கும் நாளாகிய இன்று சப்த கன்னியர்களுள் ஒருவரான வாராகி அம்மனுக்கு கற்பூரவல்லி தீபமேற்றுங்கள். வளர்பிறை பஞ்சமி திதியாகிய இன்று பஞ்சமி தீபமாக கற்பூரவல்லி தீபமேற்றுங்கள். பொழுது சாயும் நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். வாராகி அம்மனின் படத்தை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபமேற்றி எலுமிச்சை பழம் சாதம், மாதுளம் பழம், பால் பானகம், தயிர் என்று ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக படைத்து வாராகி அம்மனின் மந்திரத்தை உச்சரித்து கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபட்டு பூஜையை நிறைவு செய்யுங்கள். வளர்பிறை பஞ்சமி திதியாகிய இன்று வாராகி அம்மனை வழிபட்டு அவளின் அருளாசி பெறுங்கள். நன்றி.